இந்த சந்திரன் ரெண்டாம் நம்பர்காரர். சந்திரன் ஒரு ட்ரிங்க்ஸ் பிரியர். சந்திரன்னா கடல், சந்திரன்னா திரவம், இதெல்லாம் சந்திரன். சந்திரன் குடிக்காமல் இவங்களாம் இருக்க முடியாது, எதையாவது ஒன்று குடிப்பாங்க. ஏன்னா ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது அப்படிப்பட்ட இடம். ரெண்டாம் நம்பர் சந்திரனுடைய வீடு கடகம் என்பதெல்லாம். மனோகாரகன் என்பதால் அம்மா மேலே ரொம்ப கொல்ல பிரியம் வச்சுருப்பாங்க. இந்த கடகரனுடைய ஒரு பிரதான குணம் என்ன, ஸ்கிரிப்ட் எழுதுறது. உட்காந்து எழுத ஆரம்பித்தோம், நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம் அப்படிங்கிற மாதிரி உட்காந்து கதை எழுத ஆரம்பித்தாங்கன்னா எழுதிக்கிட்டே இருப்பாங்க. தீர்த்தவாரியில் இருந்தாங்கன்னா இவங்களோட பேசக்கூடாது. இவங்களோட பேசிட்டிங்கன்னா பாவம் நீங்கள், அவ்வளோதான், செத்தீங்க நீங்கள். இவ இவன் சொல்கிற கதையெல்லாம் கேட்டீங்கன்னு வச்சுங்க, யோ போயோ. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள், எந்தெந்த தசாபுக்தி அந்தரங்கள் சந்திரனால் நல்ல நன்மை தரும், எந்த நம்பர், எந்த கிழமை, எந்த கலரு, சந்திரனா சந்திரனா என்ன? சந்திரன் என்பது குளுமை, உலகத்திற்கு வெளிச்சத்தை தரக்கூடியவர் இந்த சந்திரன். சந்திரன் சூரியனுடைய வெளிச்சத்தை பிரதிபலிப்பதால் சந்திரன் ஒரு பிரதிபலிக்கும் கிரகம் என்று அழைப்பதால் சந்திரனை மனோகாரகன் என்று அழைப்பார்கள். மனோகாரகன் என்றால் என்ன அப்படின்னா, மா மனச மானச சஞ்சரரே மானச சஞ்சரரே, மனசுங்கிறதே இந்த சந்திரன் தான். சந்திரன் சரியில்லைன்னா பூட்டை ஒரு தடவை பூட்டிட்டு திரும்பி போயிட்டு அந்த பூட்டை இழுத்து பார்த்துட்டு வருவீங்க, இந்த பூட்டு பூட்டியிருக்கா இல்லையா? இதெல்லாம் சந்திரன் தரும் பலன்கள். இந்த சந்திரன் ரெண்டாம் நம்பர்காரர். சந்திரன் ஒரு ட்ரிங்க்ஸ் பிரியர். சந்திரன்னா கடல், சந்திரன்னா திரவம், இதெல்லாம் சந்திரன். சந்திரன் இருக்கிறவங்க ரெண்டாம் நம்பருக்காரங்க அல்லது கடகராசிக்காரங்க, இவங்க ரெண்டு பேரும் சரக்கு போட ஆரம்பித்தாங்கன்னா லைஃப் ஃபுல்லாக குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இது இது திருத்த இந்த உலகத்தில் யாராலையும் முடியாது. காரணம் என்னவென்றால் இவர்களுக்கு குடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு காஃபி கூட பன்னெண்டு காஃபி குடிப்பாங்க. ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கினா குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஐஸ் வாட்டர் வாங்கினா குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு ஜில்லுன்னு ஏதாவது ஒரு ஆகாரம் இறங்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒன்று குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. குடிக்காமல் இவங்களாம் இருக்க முடியாது. எதையாவது ஒன்று குடிப்பாங்க. ஏன்னா ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது அப்படிப்பட்ட இடம். ரெண்டாம் நம்பர் சந்திரனுடைய வீடு கடகம் என்பதெல்லாம். மனோகாரகன் என்பதால் அம்மா மேலே ரொம்ப கொல்ல பிரியம் வச்சுருப்பாங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் யோகாதிபதி யாருன்னா செவ்வா. அதனால் ரெட்டு கலர் உங்களுக்கு ரொம்ப ராசியான கலர். இந்த ரெட்டு கலர் ட்ரெஸ்ஸு, ரெட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கல், மண், ஜல்லி, ரியல் எஸ்டேட்டு போன்ற தொழில்கள்லாம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. சந்திர திசையிலே செவ்வாய் புக்தி வந்தால் சந்திர மங்கள யோகம் உண்டாகிறது. சந்திரனோடு குரு சேர்ந்தால் குரு சந்திர யோகம் உண்டாகிறது. சந்திரனோடு புதன் சேர்ந்தால், சந்திரனுக்கும் புதனுக்கும் சேர்ந்தா க காம்பினேஷன் இருந்தால் நர்வஸ் ப்ராப்ளம் போன்றவை ஏற்படுகிறது. சந்திரனோட புதன் மட்டும் சேரவே கூடாது. சந்திரனோட ராகு மட்டும் சேரவே கூடாது. சந்திரனோட கேது மட்டும் சேரவே கூடாது. இதெல்லாம் சேர்ந்ததுன்னா டிப்ரெஷன் பேஷண்ட், மென்டல் பேஷண்ட் ஆக்கிடுவாங்க. சந்திரனோட ராகு, சந்திரனோட கேது, சந்திரனோட புதன், இவங்கெல்லாம் சந்திரனோட புதன் சந்திரன் ரெட்டை மைண்டு, காற்று வாக்கில் ரெண்டு, பெரிய திரிசாவும் வேணும் திவ்யாவும் வேணும், ரெண்டு மேலே மேலேயும் ஆசை, அது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி இந்த சந்திரனுடைய ஒரு பிரதான குணம் என்ன, ஸ்கிரிப்ட் எழுதுறது. உட்காந்து எழுத ஆரம்பித்தோம், நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம் அப்படிங்கிற மாதிரி உட்காந்து கதை எழுத ஆரம்பித்தாங்கன்னா எழுதிக்கிட்டே இருப்பாங்க. என்னென்னமோ கதை, ஒரு ஒரு கண்ணு பூதம் வந்துச்சான், அப்போ அதுக்கு மூணாவது கண்ணு திறந்துச்சான் அப்படின்னு, ஆ அப்படியா அப்படின்னு உங்களே இன்னும் கொஞ்ச நேரம் உன் பேச்சை கேட்டால் நானே ஒன்று உண்மை நம்பிடுவேன்டா அப்படிங்கிற அளவுக்கு கதையை அழகாக சொல்லுவாங்க, சூப்பராக சொல்லுவாங்க. சந்திரன் சந்திரனுடைய குணம் என்ன? அஞ்சு கூடிய இதில் சொன்னேன். சந்திரனுக்கு வரக்கூடிய வியாதி லிவர் தான் பெரும்பாலும் வியாதி. குடிப்பழக்கத்தால் பாதிக்கப்படுற அத்தனை பேரும் ரெண்டாம் நம்பர்காரங்க அல்லது கடகராசிக்காரர்கள். இவங்கெல்லாம் குடிப்பழக்கத்தால் நிச்சயம் பாதிக்கப்படுவார்கள். இவர்களுக்கு ரெண்டு கூடியவனே சூரியன் என்பதால் வாக்கு டாமினேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெண்டு கூடியவன் சூரியன் சூரியன் என்பதால் வாக்கு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன்ல, சொன்னால் செய்யணும் அப்படிம்பாங்க. ஏன் இப்படி மிரட்டுறீங்க? ஒரு மூணாம் கிளாஸ் குழந்தைட்டு இப்படி தான் கை நீட்டி பேசுவீங்களா? இவங்களுக்கு மூணாம் கிளாஸ் குழந்தைன்னு இல்லை, முப்பது முப்பது வயசு குழந்தைங்கிறது மேட்டர் கிடையாது. கை நீட்டி பேசுவாங்க, இப்படி தான் பேசுவாங்க, இப்படி தான் டாமினேட் பண்ணி தான் பேசுவாங்க. இது அவங்களோட குணம். காரணம் என்னவென்றால் சந்திரன், சந்திரனுடைய குணமே தான். ஸோ சந்திரனுடைய கேரக்டர்ஸ் என்னென்ன? சந்திரனுக்கு ஏழு கூடவர் யார்? சனி. சனி அப்படிங்கிறதுனால புரட்சி திருமணங்கள்லாம் இவங்க நிறையா பண்ணுவாங்க. க இந்த கடகராசிக்காரர்கள் சந்திரன் தரும் யோகம், சந்திரன் புரட்சி திருமணங்கள்லாம் ஆதரிப்பார். சந்திரன் நல்லா கற்பனா உலகத்தில் ட்ராவல் பண்ண விடுவார். அப்படியே போனேன் சார், அப்படியே மேலே போனேன்னா அங்கே அப்படியே பார்த்தேன், அங்கே பாபா உட்காந்துட்டு இருந்தார். சரி, அப்படியே பாபாவை பார்த்துட்டு இறங்கி கீழே வந்தேன்னா ஒரு வெள்ளை கலர் வெளிச்சம் சார். டே போதுண்டா டே, இதே கதையை நீ பன்னெண்டு தடவை சொல்லிட்ட, ஒவ்வொரு தடவையும் ஃப்ரெஷ்ஷாக கேட்குற மாதிரியே நானும் கேட்குறேன். இவர்கள் அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை அந்த நரேஷனாக அப்படியே விளக்கமாக சொல்லுவாங்க. இவர்கள் என்ன செய்வாங்க, அப்போது வந்து அப்போது வந்து இல்லை அந்த பொண்ணு இல்லை அந்த பையனை அந்த அந்த பாப்பாவை எடுத்து அந்த பொண்ணு இல்லை அது ஏ கேளுடா, அந்த பொண்ணு எடுத்து அந்த குழந்தை எடுத்து அப்படியே ஒரு உம்மா கொடுப்பாடா, அப்படி நம்ம கொடுக்குற மாதிரியே இருக்கும் மச்சான், சீர்சா மச்சான் அப்படின்னு. ஒன்றுமா அந்த குழந்தை வளரல அப்படின்னு, இது அதோட தங்கச்சி. இவங்கெல்லாம் தீர்த்தவாரியில் இருந்தாங்கன்னா இவங்களோட பேசக்கூடாது. இவங்களோட பேசிட்டீங்கன்னா பாவம் நீங்கள், அவ்வளோதான் செத்தீங்க நீங்கள். இவ இவன் சொல்கிற கதையெல்லாம் கேட்டீங்கன்னு வச்சுங்க, யோ போயோ நீலாம் நீ சொல்கிற கதையெல்லாம் கதைன்னு ஒரு இதெல்லாம் ஒரு கதையா அதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீணாக போன கதையை உட்காந்து ரெண்டு மணி நேரம் பேசுவான். ஸோ இவர்களெல்லாம் அழகாக பேசுவாங்க. அதே மாதிரி பதினொன்று கூடியவன் உங்களுக்கு சுக்கிரன் என்பதால் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஸ்கின் இஷ்யூஸு, இந்த சொரியாசிஸ்மாங்க, அது அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே பரு வர்றது, இங்கே பரு வர்றது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். நிறைய பரு வந்தால் நீங்கள் லவ் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தமாக ஒரு சாஸ்திரம் சொல்லுகிறது. ஸோ அதனால் நான் கூட கண்ணாடியில் டெய்லி பார்ப்பேன், நமக்கு பரு ஏதாவது வருதா? ஒன்றும் வரல.
சந்தோஷம், நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வராது போல இருக்கு. We will try. So அப்போது டெய்லி பரு வந்தால் உங்களுக்கு வந்து இவருக்கெல்லாம் ஸ்கின் இஷ்யூஸ் பண்ணுறவையெல்லாம் ஏற்படும். நான்கு குடையவனும் பாதகாதிபதி என்பதால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சொந்த வீடு, உங்களுடைய அம்மா வீடு, உங்களுடைய வீடு வந்து ஏதேனும் ஒரு பிரச்சனைகளால், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். இதெல்லாம் நடக்கும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு எட்டுக்கூடிய ஆயுள்காரகன் சனி என்பதால் ஆயுசு ரொம்ப கெட்டி, அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. ஆனால் எப்போ பார்த்தாலும் ஆப்ரேஷன், வயிற்றுலேயே ஆப்ரேஷன், குடல் வால் operation, appendix operation, kidney stone operation, வயிற்றுலேயே operation நடந்துகிட்டே இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு வயிற்றை பிடிச்சி பிடிச்சி கிழிச்சு கிழிச்சு விடுவாங்க. ஏன்டா இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னா, ஆறு கூடியவன் குரு, குரு வந்து வயிற்றுலேயே பிரச்சனை வரும். சில பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. உங்களுக்கு வயிற்றுல தான் பிரச்சனை. ஸோ இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அது எதுவாக வேணால் இருக்கலாம், குடல் வால் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். உங்களுக்கு ராசியான நம்பர் ரெண்டு, ராசி இல்லா ராசி இல்லாத நம்பர் எட்டு, ராசி இல்லாத நம்பர் ஆறு. திங்கட்கிழமைகளில் எதாக இருந்தாலும் தொடங்குங்க, வியாழக்கிழமைகளில் தொடங்காதீங்க, சனிக்கிழமைகளில் தொடங்காதீங்க. சந்திரன் மனோகாரகன் என்பதால் psychological patients, mentally disturbed, mental mentally un unhealthy peoples யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. அவங்கெல்லாம் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்களோ அவ்வளோ தூரம் சந்திரனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். சந்திரனுடைய அனுகிரகம் வேணும்னா பெற்ற தாயுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு வேண்டும். அம்மாவை சந்தோஷப்படுத்துங்க, எல்லாம் சரியாகும். அம்மா தான் எல்லாம், அம்மா தான் சந்திரன். நீர்நிலைகளுக்கு சென்று வாருங்கள். அடிக்கடி நீங்கள் திறந்த வெளி இது இருக்குது பார்த்தீங்களா, ஆறு, இந்த குளம், கடல் போன்ற விஷயங்களில் குளிங்க. இதெல்லாம் குளிக்க குளிக்க உங்களுக்கு என்ன ஆகுன்னா தெம்பு வரும், உங்களுக்கு வந்து மனசு தைரியம் வரும். அது நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சந்திரனை வந்து மதிக்க மாட்டேங்கிறீங்க, சந்திரன்லாம் ஒரு ஆளாக நினைக்கிறீங்க. அதே மாதிரி சங்கு, வலம்புரி சங்கு உங்கள் வீட்டில் எப்பயுமே இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இதெல்லாம் பண்ண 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 உங்களுக்கு செல்வ வளம் என்பது அதிகமாகிக் கொண்டே போகும். அதே நேரத்தில் சந்திரனுடைய அனுகிரகம் என்பது அதிகமாகும். எப்பொழுதுமே தேய்பிறை சந்திரன் வீட்டில் இருந்தால் எடுத்துருங்க, வளர்பிறை சந்திரனை வீட்டில் வச்சு வழிபடுங்க. ஸோ இந்த ஆனந்த யாழை பாட்டுக்கா இந்த நிலாவை கேட்ச் போட்டு ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அந்த மாதிரி ஃபுல் நிலவு நான் சொல்கிறது. ஸோ அப்போது கீழே போயிட்டுருக்கு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் பங்கு கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுடைய வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.